பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீங்கள் தான்ப்பா ஜனங்களோட பேசணும், என்னை மறைத்து கொள்ளணும். வார்த்தையை அனுப்புங்கப்பா, ஜனங்களை சமாதானத்தை அனுப்புங்க, விடுதலையை, இதுக்குள்ள ரகசியத்தை சத்தியத்தை வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை போல வேறு ஒருவர் இல்லை. அவரை போல வேறு ஒருவரும் இந்த பூலோகத்தில் இல்லை. அவர் நம் தகப்பன் தாய் எல்லா விதமான அன்பு நிறைந்த அவரையே நம்ம உரிமையாக கொண்டிருக்கிறோம். சந்தோஷமா இருங்க, அவரே உங்களை எல்லாரும் செய்து முடிப்பார். என்ற இறை வார்த்தை பிலேமோனுக்கு நிருபம் 1:10.
என்னவென்றால், கட்டப்பட்டிருக்கையில் நான் பெற்ற என் மகனாகிய
என்னவென்றால் கட்டப்பட்டு இருக்கையில் நான் பெற்ற என் மகனாகிய
ஒநேசிமுக்காக உம்மை மன்றாடுகிறேன்.
ஒநேசிமுக்காக மன்றாடுகிற தாய். இந்த ஒநேசிமுகிட்ட என்னென்ன பிரச்சனை இருக்கப்பா, என்னென்ன கடன் பட்டானோ என் கணக்கில் வச்சுக்கோ. எழுதுறார் தீமோத்தேயுக்கு, பிலேமோனுக்கு எழுதுறார். பிலேமோனுக்கு அவர் நீ டேரஸ்ட் நண்பர் பவுலுக்கு சொல்றார், அவன் என்னென்ன தப்பு பண்ணாலும் சரி எனக்காக மன்னிச்சிரு, அவன் கடன் பட்டாலும் என் கணக்கில் எழுதிக்கோ. நான் அந்த கட்டப்பட்டிருக்கும் போது இந்த சிறையில் நான் பெற்ற என் பிள்ளை அவன், ஆனால் அவனுக்காக நான் மன்றாடுகிறேன், பரிந்து பேசுகிறேன். ஒரு தாயானவ தன் பிள்ளைகிட்ட குறை கண்டுட்டா அந்த குறை காணப்பட்ட இடத்துல பிலேமோன் வீட்டில் பவுல் ஒநேசிமுக்காக மன்றாடுறார். அவர் எவ்வளவு தாய் உள்ளத்தை ஏசாப்பா கொடுத்துருக்கிறார். கிறிஸ்துவானவர் பிலேமோனுக்குள்ள காக பேசும்போது பவுலுக்குள்ள இருந்து பேசுகிறார் ஒநேசிமுக்காக. பவுல் அந்த இடத்துல நிறுத்தி பவுலுக்குள்ள இருந்து பிலேமன்ட்ட பேசுகிறார். என் கணக்கில் வச்சுக்கோ, என்னாலும் சரி எனக்காக, நான் பெற்ற என் பிள்ளைக்காக நான் மன்றாடுகிறேன்ப்பா. எங்க கர்த்தருடைய பிள்ளையே, இதை தான் என் ஒரு தேவ மனுஷனுடைய ஒரு தாய் உள்ளம். அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ பிரச்சனை செய்த இடத்துல நிருபம் லெட்டர் எழுதுறார். என்னை இவ்வளவு மதிக்கிறேன், என்னை இவ்வளவு நேசிக்கிறேன், அதை போல என் பிள்ளைக்கு நீ இறக்க செய்ப்பா, அவனுக்கு தயவு பண்ண, என் பிள்ளை தானே, என்ன பண்ணாலும் என் கணக்கில் வச்சுக்கோ, அவன் செய்கிற அவனுக்கு என்னென்ன உபகாரம் பண்ணுறியோ அதெல்லாம் எனக்காக அப்படிங்கிறத ஒரு அர்ப்பணம் பண்ணுறார். அவனுக்காக ஒரு உத்தரவாதம் விடுகிறார்.
தேவ பிள்ளை, ஒரு தாயானவனா பட்சமாக பேசுகிறது மாத்திரமல்ல, அன்பு செலுத்துறது மாத்திரமல்ல, அவனை சீர்திருத்தம் பண்ணுறது மாத்திரமல்ல, அவன் வாழ்க்கையில் அவனை நிலைநிறுத்துவதற்காக அவர் மறுபடியும் ஒரு தாய் ஸ்தானத்தை கற்ப வேதனைப்பட்டு அவனை உருவாக்கி அவனுக்காக உத்தரவாதம் பண்ணி அவனுக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்து நமக்காக நமது நியாய நமது பாவ தண்டனை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நம்மளை மீட்டெடுத்தது போல கிறிஸ்து சாயலா பவுல் அங்கே செயல்படுறாரு. அங்கே செயல்படுறது மாத்திரமல்ல, அங்கே பெற்ற ஒநேசிமை உருவாக்குறாரு, கிறிஸ்து சாயலை உருவாக்குறாரு. அதுக்கு பிலேமோன்ட்ட கடிதம் எழுதுறாரு. இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த தாயுள்ளத்தை பெற்ற நாம் ஒவ்வொருவரும் தாயுள்ளமாக இருப்போம். மற்றவருக்காக நாம் உத்தரவாதம் செய்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.